அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிடாசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டு முக்கியமான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் உள்ள சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதங்களில் இந்த Kanni மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது Kanni ராசியை வரக்கூடிய சூரியன் வரக்கூடிய காலகட்டங்களை நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப நம்ம வழிபாட்டுக்கு உகந்த காலமாக இதை எடுத்துக்கணும். இந்த புரட்டாசியில் ஒரு முக்கியமான ஒரு மூன்று நிகழ்வுகள் உண்டு. ஒன்று, நம்ம வந்து மகாலயபட்ச அமாவாசை. இது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். தையில தவறினவங்களுக்கு, ஆடியில் அசந்தவங்களுக்கு, மாசியில் மறந்தவங்களுக்கு அப்படின்னு யார் எதை பண்ண மறந்தாலும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையை பித்ருக்களுக்கு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு உகந்த நாள். இப்போ முன்னோர்கள் வந்து திதி தர்ப்பணங்கள் கொடுக்குறாங்க. அப்பா அம்மா இருக்கிறவங்க கொடுக்கக்கூடாது. ஆனால் அப்பா அம்மா இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? முன்னோர்களை அந்த நாளில் நினச்சி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பித்ருக்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு ஆசி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை. சரி, அப்பா அம்மா இல்லாதவங்க என்ன பண்ணணும்? அப்பா அம்மாவை நினச்சி மனசில் நினச்சி அவங்களுக்கு தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுத்து ஆகணும். நீர்நிலைகளில் வச்சு நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். இல்லைங்க எனக்கு நீர்நிலைகளில் ஒரு ஐயரை பார்த்தெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் சாதாரணமாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு எள்ளு, நீங்கள் அதை முன்னோர்களை நினச்சி அந்த தண்ணியை விட்டு அந்த எள் தண்ணியை நீர்வார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எள்ளு நீரும் அரை இறைச்சாவே அந்த முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இந்த மகாலயபட்சத்து அமாவாசையை தவறாமல் மறக்காமல் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மகாலயபட்ச அமாவாசை வருது. அந்த நாளை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அன்னைக்கு உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். ஒரு சிலர் இந்த மகாலயபட்சம் ஆரம்பித்ததுலேருந்தே, அதாவது பௌர்ணமி முடிஞ்ச மறுநாள்ல இருந்தே அதை வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் தர்ப்பணங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக நம்ம பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் கட்டாயம் நமக்கு தேவைங்க. அது ஒரு ஒவ்வொரு சமுதாயங்கள் வந்து அவங்கள வழிபடுறதுக்குன்னே ஒரு கூட்டு வழிபாடு செய்வதற்காகவே ஒரு சில நாள்களை வந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த வகையில் நம்ம இந்துக்களுக்கு உள்ள கிஃப்ட் வேற யாருக்குமே கிடையாது. ஏன்னா இந்துக்களுக்கு தான் மாதம் மாதம் முன்னோர்களை வழிபடுவதற்கான அமாவாசைகள் கொடுக்கப்படுது. அதுலேயும் முக்கியமாக மறந்தவங்களுக்கு இந்த மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது வெகு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து என்ன ஒரு விசேஷ நிகழ்வு இருக்குது அப்படின்னா, நம்ம வரங்களை வாரி வழங்கக்கூடிய நவராத்திரி அப்படின்னு சொல்கிறது இந்த புரட்டாசி மாசத்துல தான் ஆரம்பிக்குது. இந்த மகாலயபட்சம் அமாவாசை முடிந்த மறுநாள்ல இருந்து, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் உங்களுக்கு நவராத்திரி உற்சவம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க, பிரிச்செல்லாம் சொல்ல வேண்டாங்க, யாராக இருந்தாலும் கஷ்டப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இந்த நவராத்திரி திருவிழாவில் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணணும்? இந்த நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் நம்ம முப்பெரும் தேவிகளை வழிபடுவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சக்தியின் சுரூபங்களை பிரித்து மூன்று சக்திகளாக பிரித்து, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்திகளை மூன்று சக்திகளாக பிரித்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முதல் மூன்று நாள் அப்படிங்கிறது துர்கா தேவியை வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மூன்று நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நாள். அடுத்த மூன்று நாள் சரஸ்வதி தேவியின் சுரூபத்தை வழிபடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நவகிரகத்திற்கு தேவையான நெய்வேத்திய பொருட்களை வச்சு நவராத்திரி கொழு வைப்பாங்க. நிறைய பேர் நவராத்திரி கொழு வைப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஓரறிவு உள்ள விலங்குகள்ல இருந்து ஏ ஆறறிவு உள்ள மனிதர்கள் வரையும் உள்ள, அதையும் தாண்டி கந்தர்வர்கள், தேவர்கள், நம்ம தெய்வங்கள் அப்படிங்கிற ரூபம் வரையும் படிப்படியாக பல விஷயங்களை இந்த நவராத்திரி கொலுவில் வந்து நம்மளால பார்க்க முடியும். எல்லாம் அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும் நவராத்திரிகள். நிறைய ஆலயங்கள்ல அந்த நவராத்திரி விழா விழாக்கள் அப்படிங்கிறத கொண்டாடுவாங்க. அப்போ இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம கிரகங்களுக்கு பிரீத்தி பண்ணணும்னா ஒவ்வொரு தேவதைகளாக நம்ம பிடிச்சிட்டு வந்து அந்த கடைசியில் நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபட்டு அதுக்கப்புறம் எல்லா காலகட்டங்களும் நமக்கு வெற்றியை தர வேண்டும், இதுக்குள்ள என் கஷ்டத்தெல்லாம் நீ வந்து குறைச்சிடு, எனக்கு இனிமேல் வெற்றியை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி விஜயதசமி என்று அதை பூர்த்தி பண்றது தான் இந்த நவராத்திரி விழா அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த விஜயதசமிக்கும் இந்த ஆயுத பூஜைக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த குழந்தைகள் படிப்பதற்காக அந்த படிப்புல நல்ல ஒரு நிலைமையில அவங்க வரணும் அப்படின்னு சொல்லி அந்த கல்விக்கு கடவுளான அந்த சரஸ்வதி தேவியை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த சரஸ்வதி பூஜை நாள், ஆயுத பூஜை நாள்னு. அடுத்து இந்த விஜயதசமி அப்படிங்கிறது நமக்கு குரு உபதேசம் பெறுவதற்கு முதல் முதல்ல குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்க்குறாங்க, இல்லை முதல் முதல்ல அந்த குழந்தையை எழுதுவதற்காக அக்ஷராபியாசம்னு சொல்லுவாங்க, அதை வந்து பழக்கிறாங்க அப்படின்னா அது விஜயதசமி அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் குருமார்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிடாதா அப்படின்னு குருமார்களை தேடுவாங்க. அப்படி ஒரு குருமார்களை தேடுறவங்க அந்த குருவை சந்திச்சு தீட்சை பெறக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறதும் இந்த விஜயதசமி காலகட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நவராத்திரி நாட்களை தயவு செஞ்சு நவகிரகங்கள் பிரீத்திக்கான நாட்களாக நீங்க மனசுல நினைச்சு முதல் நாள் இந்த தேவதை இந்த நிறம் தான் அணிஞ்சிருக்கும், இந்த நெய்வேத்தியத்தை தான் படைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் முதல் நாள் சூரிய பகவானை மனசில் நினச்சிக்கோங்க, ஆதித்ய கிருதயம் படிங்க. அங்கே சூரியனுக்கு பிடிச்ச கோதுமை பாயாசம் வச்சு நைவேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இரண்டாவது நாள் சந்திரனுக்குரிய நாளாக எடுத்துக்கோங்க. சக்கரை பொங்கல் நைவேத்தியமானது வைங்க. சக்கரை பொங்கல் மட்டும் இல்லாமல் பச்சரிசி பாயாசம் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்த மூன்றாவது நாள் இந்த கிரகங்களுக்குள்ளேயே வஸ்திரங்களையும் வச்சுக்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னா பிங்க் கலர் ரோஸ் நிற வஸ்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாவது நாள் அந்த நவகிரக வழிபாட்டில் நீங்கள் வெள்ளை நிற வஸ்திரத்தை பயன்படுத்தலாம். மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமைக்குரிய செவ்வாய் நிற அந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை பயன்படுத்தி துவரம் பருப்பில் செய்த நெய்வேத்திய பொருட்கள், அதே மாதிரி துவரம் பருப்பு பாயாசம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருட்களை வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்து புதன் கிரகத்திற்கு உள்ள பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயறு நெய்வேத்தியமாக வச்சு அல்லது பச்சை பருப்பு பாயாசம் வச்சு அங்கே இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வியாழக்கிழமை அன்று குருவுக்கு பிரீத்தி செய்யக்கூடிய விதமாக கொண்டக்கடலை நைவேத்தியமாக வச்சு அந்த குரு பகவானை நீங்கள் வழிபடலாம், மஞ்சள் வஸ்திரம் சாத்தி. அடுத்து சுக்கிரனுடைய நாளான சுக்கிரனுக்கு பிரீத்தி செய்யும் விதமான வெள்ளை வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி அங்கே சுக்கிரனுக்கு பிடித்த வெள்ளை மொச்ச நைவேத்தியமாக வச்சு அல்லது ஏதாவது இனிப்பு பாயாசங்களை நைவேத்தியமாக வச்சு அங்கே சுக்கிர பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கலாம். சனி பகவானுக்கு நீல கலர் வஸ்திரம் சாற்றி சனி பகவானுக்கு பிடித்தமான பைரவருடைய அஷ்டோத்தர நாமாவளிகள் அல்லது சொல்லி அவங்களுக்கு பிடித்தமான எள்ளு நாள் செய்த இனிப்பு பதார்த்தங்களை வச்சு நீங்கள் நைவேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். அடுத்து ராகுக்கு பிடித்த நிறமான நீல கலரோ அல்லது கருப்பு நிற வஸ்திரமோ எடுத்து வச்சு அந்த ராகுக்கு பிடித்த உளுந்தினால் செய்த உளுந்த வடை போன்ற நிகழ்வுகளை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். கேதுவுக்கு கொள்ளு பயறு தாளித்து வச்சு கொள்ளு நாள் செய்த அந்த நெய்வேத்திய பொருட்களை செஞ்சு விநாயக பெருமானை வணங்கி விநாயகர் அவர்கள் அந்த அந்த கேதுவுக்கு உரிய நாளாக அங்கே உங்களுக்கு சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது விஜயதசமி அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து வரும். அதனால இந்த ஒன்பது நாளை நீங்கள் நவகிரக வழிபாடுகளாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் அந்த தேவதைகளையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது இன்னும் ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நவகிரகங்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மூணாவது என்ன விசேஷம் இருக்குது தெரியுமா? இந்த புரட்டாசி மாதம்னாவே ராமருடைய பட்டாபிஷேக நிகழ்வு. அப்போது ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த செட்டிநாட்டுல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஒவ்வொரு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்று அவங்க வீட்டில் ஸ்ரீ ராமபிரானுடைய பட்டாபிஷேக புடை புகைப்படத்தை வச்சு அவங்க வந்து சுந்தரகாண்டம் வாசிப்பாங்க, ராமாயணம் படிப்பாங்க. இந்த சுந்தரகாண்டம் படித்தாவே போதும் நம்ம வாழ்க்கையில் அந்த நிறைய பேர் சனி பகவானுக்கு பிரீத்தி என்ன, சனி தசையோ அல்லது சனீஸ்வரன் ஏழரை சனியாகவோ அஷ்டமத்து சனியாகவோ நடக்குது அப்படின்னா அதுக்காக பயந்துக்கிட்டு அதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. இந்த சனி பகவானுடைய பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும். அடுத்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ராமாயணத்தை படிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நிகழக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போது இவ்வளோ ஒரு அற்புதமான வழிபாடுகள் நிறைந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு முன்னோர்களையும் சேர்த்து வழிபடக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப நமக்கெல்லாம் அந்த கடவுள் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷங்களை கொடுத்து நம்மளை வந்து அந்த தெய்வத்தோடு நம்மளை ஆன்மீகத்தோடு இணைஞ்சு பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. கட்டாயம் எல்லாரும் அதை பயன்படுத்தி கடைபிடிச்சு கண்டிப்பாக இந்த மாதத்தை பயனுள்ள மாதமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.